சாய்வாலா எப்படி ஒரு பேரரசை கட்டினார்? புனேவின் பரபரப்பான வீதிகளில் 28 வயதான இளைஞன் ராகவ் ஒரு தகவல் தொழில்நுட்ப பூங்காவிற்கு வெளியே ஒரு சிறிய டீ கடை நடத்தி வந்தான். அவன் செய்யும் மசாலா சாய் மிகவும் பிரபலமான ஒன்று. ஆனால் அந்த வருமானம் அவனது கடை வாடகை மற்றும் அவனது தங்கையின் கல்லூரி கட்டணத்தை செலுத்துவதற்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. ஒவ்வொரு இரவும் கடையை மூடிய பின் மங்கலான தெருவிளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து ராகவ் ஒரு கனவு காண்பான். ஒரு நாள் மகாராஷ்டிரா முழுவதும் எனது சொந்த சாய் கஃபேகளின் சங்கிலியை தொடங்குலேன் என அவன் தனக்குள் சொல்லிக் கொள்வான். ஆனால் ஒவ்வொரு காலையும் அதே கடை, அதே வாடிக்கையாளர்கள் மற்றும் அதே 300 ரூபாய் லாபம் என்ற யதார்த்தம் அவனை உலுக்கிவிடும். ஒரு நாள் அவனது வழக்கமான வாடிக்கையாளரான மீரா, ஒரு தொழில்முறை ஆலோசகர், அவனிடம் பேசத் தொடங்கினார். ராகவ், அவள் மெதுவாக சொன்னாள், உன் சாய் அற்புதம், ஆனால் உனது இலக்கு என்ன? அவன் வெட்கப்பட்டு சிரித்தான். நான் ஒரு சாய்வாலாதான், கனவுகள் உங்களைப் போன்ற அலுவலக ஊழியர்களுக்கு மட்டுமே என்றான். மீரா புன்னகைத்தாள். கனவுகள் துணிவுள்ளவர்களுக்கே. எனது வேலை அந்த கனவுகளை திட்டங்களாக மாற்றுவது என்றாள். படி 1. இலக்கை தெளிவாக்குதல். மீரா ராகவை அவனது கனவை அது இப்போது நடந்தது போல விவரிக்கச் சொன்னார். 5 ஆண்டுகளில் எனக்கு 5 சாய் கஃபேகள் இருக்கும். ஒவ்வொன்றும் புதிய சாயை வழங்குவதோடு மாணவர்களுக்கு இலவசமாக புத்தகங்களையும் வழங்கும் என்று ராகவ் சொன்னான். திடீரென்று அந்த கனவு வெறும் கற்பனை அல்ல, அது ஒரு இலக்காக மாறியது. படி 2. படிகளாக உடைத்தல். GPS சூத்திரம். ஜி இலக்கு. 18 மாதங்களில் முதல் கஃபே திறக்க வேண்டும். பி திட்டம். ரூபாய் 2 லட்சம் சேமிக்க வேண்டும். அடிப்படை வியாபார திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும் மற்றும் வெற்றிகரமான கஃபேகளை ஆராய வேண்டும். எஸ் ஆதரவு. முன்னேற்றத்தை கண்காணிக்க வாராந்திர சந்திப்புகள். மீரா ராகவை நேரடியாக அறிவுரை கூறாமல் அவன் சிந்திப்பதற்கு உதவும் கேள்விகளை கேட்டார். உனது நாளின் எந்த பகுதி பணத்தை ஈட்டவில்லை? ரூபாய் 200க்கு ஒரு பணியை ஒப்படைத்து ரூபாய் 500 மதிப்புள்ள நேரத்தை எப்படி விடுவிக்க முடியும்? உனது முதல் 100 நம்பிக்கையான வாடிக்கையாளர்களை எப்படி ஈர்ப்பாய்? இந்த கேள்விகள் ராகவின் சிந்தனையை மாற்றின. அவன் சாய் சந்தாக்கள், மாலை சிற்றுண்டிகள் போன்றவற்றை தொடங்கினான். மேலும் தனது லாபத்தை கண்காணிக்கத் தொடங்கினான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகவ் தனது முன்னேற்றத்தை மீராவுடன் பகிர்ந்து கொண்டான். சில வாரங்களில் அவன் தோல்வியடைந்தான். சில வாரங்களில் முன்னேறினான். ஆனால் மீராவின் ஆதரவினால் அவன் எப்போதும் தனது இலக்கை விட்டு விலகவில்லை.
18 மாதங்களில் அவன் தனது முதல் கஃபேயான ராகவின் சாயன் புத்தகங்களை திறந்தான். 3 ஆண்டுகளில் அவனுக்கு 4 கிளைகள், 12 ஊழியர்கள் மற்றும் அவன் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத வருமானம் இருந்தது. பாடம்: ராகவிடம் திறமை இல்லாமலில்லை. அவனிடம் இருந்தது திசை, அமைப்பு மற்றும் பொறுப்புணர்வு இல்லாமல்தான். ஒரு தொழில்முறை ஆலோசகர் அவனுக்கு எந்த மந்திரத்தையும் கற்றுத்தரவில்லை. மாறாக அவன் உள்ளே இருந்த பதில்களை கண்டுபிடிக்கவும் கனவுகளை செயல்படுத்தவும் உதவினார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்கை அடைய விரும்பினால், அதை நீங்கள் எவ்வாறு படிகளாக உடைப்பீர்கள்?